வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை நம்ம கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடலினுடைய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட கண்கள் பலவிதமான குறைபாடுகளால் நமக்கு நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது, வயசாகக்கூடிய முதுமை காரணங்களாலும், அப்புறம் மரபு வழி ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலையும் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு நம்ம காரணமாக அமைகிறோம். அதே போல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணும்போது, இரவு நேரங்கள்லையும் அதிகமாக யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா யூவி ரேஸ், அந்த அல்ட்ரா வயலட் என்று சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் கண்களை அதிகமாக தாக்கும்போது கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் நமக்கு அதிகரிச்சுட்டே வரும். இது இறுதியில் நம்மளுடைய கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். ஸோ அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாம நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கண் ஆரோக்கியத்திற்கு பொதுவாகவே நட்ஸ் வகைகள் நல்ல தீர்வளிக்கிறது. அதுவும் பாதாம்ல விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் அந்த பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு பாதுகாக்கும். அதே போல செல் சேதமடையாமல் நமக்கு பாதுகாக்கும். குறைந்தது 10 பாதாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது 2.5 கிராம் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த புரதத்தை அது நமக்கு வழங்கும். இது திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் நமக்கு பாதுகாக்கும். இரும்பு சத்தை விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட சேர்த்து இணைத்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அது அளிக்கும். மேலும் மேங்கனீஸ் சத்து நமக்கு பாதாம் பருப்புகள் இருக்குங்க இல்லையா, ஸோ இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செஞ்சு வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தருது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாமை நம்ம தொடர்ந்து ஸ்நாக்ஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லைனா 10லேருந்து 15 பாதாம் அல்லது நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம பாதாம் எடுத்துக்கொண்டு ஒரு கைப்பிடி அளவு நீரில் வந்து இரவு தூங்குவதற்கு முன்னாடி சாதாரணமாக நம்ம குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து அதை தோலை உரிச்சிட்டு வெறும் வயிற்றில் சாப்பிட்டோம் அப்படின்னாலும் தோலை உரிச்சிட்டு சாப்பிடக்கூடிய ஊற வைத்த அந்த பாதாம் பருப்பு இன்னும் கூடுதலான மருத்துவ நன்மைகளை கொடுத்து கண் பார்வையை பலமாக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகம் இருக்கு. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்கு. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்களில் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை கேரட் வந்து குறைக்கும். கேரட்டை நம்ம சமைத்து சாப்பிடுவது தான் நமக்கு ஆரோக்கியம். மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் உமிழ்நீரால் அழிக்கப்படும். செரிமானம் இயல்பாகவே நடக்கும். செரிமானம் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்படும். மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளும் முறையான அளவில் வெளியேற்றப்படும். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ நாமளும் வந்து கேரட்டை சமைத்து சாப்பிட்றது ஆரோக்கியம். நமக்கு வேணும் அப்படின்னா சேலட்டாக சாப்பிடலாம், அதாவது பச்சையாக எடுத்துக்கலாம். ஜூஸாக வாரத்தில் ஒரு தடவைலாம் கேரட் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகளை எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. ஸோ இதில் இருக்கக்கூடிய லூடின் மிக சிறந்த ஒரு ஆக்சிஜனேற்றி. இது கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல் சேதத்திலிருந்து நம்மளுடைய கண்களை பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையவே தடுக்கிறது. கேழ்கீரை, முட்டைகோஸ், கீரை வகைகள், ஃப்ரக்கோலி, சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட நம்ம ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளை இந்த பச்சை இலை காய்கறிகளை தொடர்ந்து எடுத்துக்கணும். இதே நீங்கள் காய்கறி வடி சாறு, அந்த வெஜிடபிள் சூப்பெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா காலை மாலை வேளைகள் எடுத்துக்கலாம். தினமும் காய்கறிகளை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நல்லது நடக்கும். கண் பார்வை ஊட்டச்சத்து உறிஞ்சப்பட்டு கூர்மையாக இருக்கும். குறிப்பாக வந்து கீரைகளை சாப்பிடும்போது வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்க ஆரம்பிக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. கண் பார்வை மேம்படுவதற்கு சிட்ரஸ் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி மற்றும் திராட்சை பழங்கள்ல கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண்புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து போராடுகிறது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். இது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ அந்த பஃபிங் ஐஸு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. கண்களில் வந்து எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் ஏற்படாது. சிட்ரஸ் அமிலங்கள் இருக்கக்கூடிய பழங்களை தொடர்ந்து உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை நமக்கு கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் ஏன் நல்லதுன்னு கேட்டீங்கன்னா, இது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இதை தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் இருக்கு. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை நம்ம குறைச்சிக்கலாம். முழு தானியங்கள் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற முழு தானியங்களை நம்மளுடைய கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மீன் உணவுகள், கடல் உணவுகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை நமக்கு மேம்படும். குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது நமக்கு மிகவும் நல்லது. இதனால் நமக்கு வந்து பார்த்தோம்னா குறிப்பாக நமக்கு இந்த எண்ணெயெல்லாம் அதிகமாக சேர்க்காம அளவோடு சேர்த்து சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் இல்லாமல் நம்மளுடைய கண் பார்வை கூர்மையாக இருக்கும்.
மீன்களை சாப்பிடும்போது அது வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நம்மை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அந்த உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுலையும் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ நம்ம மீன்களை எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். அதுக்காக நம்ம முட்டை எல்லா வடிவங்களும் எடுத்துக்கொள்வது சிறந்தது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும்தான் நமக்கு ஆரோக்கியம். அதை விட்டுட்டு நம்ம ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையும் அப்படி எடுத்துக்கிறது, பொடி மாஸ் போன்ற எண்ணெயில் வறுத்து பொரித்த முட்டைகளை சாப்பிட்றது நல்லது கிடையாது. இது நமக்கு பல விதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால நீங்கள் நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கொள்ளும் போது இதன் மூலமாக உங்களுக்கு கண் பார்வை கூர்மையாக இருக்கும், ஊட்டச்சத்தும் அதிகமாக கிடைக்கப்பெறும். ஏன்னா முட்டையில் அடங்கி இருக்கக்கூடிய vitamin A, lutein, zeaxanthin, zinc சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை உங்களுக்கு பாதுகாக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய அந்த புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுடைய கண் பார்வையுமே உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு கண்களுக்கு கீழே வந்து அந்த பஃபிங் ஐஸ் வர்றது, கண்களுக்கு கீழே கண் கருவளையங்கள், சுருக்கங்கள் ஏற்படுவது, இது போல பிரச்சனையும் எதுவும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம் முட்டை எடுத்துக்கிட்டு. அதுக்கு நீங்கள் நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை வந்து எடுத்துக்கணும். இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை ஊட்டச்சத்து குறைபாடால் உங்களுக்கு கண் பார்வை மங்கி போவது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. கண் பார்வை கூர்மையாக தெரிய ஆரம்பிக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்துக்கலாம். ஸோ வாழ்க்கை நடைமுறைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இப்போ நீங்கள் நம்ம கண் பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதால மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம உடனடியாக மருத்துவரை அணுகணும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிடணும். அது ஆரம்ப கட்டத்தில் நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால கண்களுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு கண் பார்வை குறைபாடு ஏற்படாமல் பாதுகாத்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.